அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களோட உத்தரவுன்ற பேரில் பிப்ரவரி மாதம், எஸ், இந்த மாதம் வாகன இறக்குமதிக்கு முற்றுமுழுதான உத்தியோகபூர்வ அனுமதி வந்து வழங்கப்பட்டுட்டது. இந்த மாதத்தில் இருந்து குறிப்பிட்ட மட்டுப்படுத்தப்பட்ட வாகனங்கள் வரப்போகுது. அதில் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வாகனம்தான் ஆட்டோ, அதாவது முச்சக்கர வண்டி ரீவீல் என்று சொல்கிறது. இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் வந்து இறக்குமதி வாகனங்களுக்குள்ள ஆட்டோ, அதாவது முச்சக்கர வண்டியும் வந்து அடங்குது. அதை வந்து வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஆட்டோக்கள் வந்து சில வித்தியாசங்களோட வரப்போகுது. இதுன்ற விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 13,90,000 ரூபா வரி இல்லாமல் வந்து சொல்லி இருக்கிறோம். இனி வந்து வரியோட என்ன விலைக்குன்னு வருதுன்னு தெரியல. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே புத்தம் புதிய ஆட்டோவை நீங்கள் இப்போ வாங்க போகிறீங்க. எல்லாரும் வந்து ஆர்வமாக இருப்பீர்கள். பழைய ஆட்டோக்கள் வாங்குறது எல்லாத்தையுமே வந்து விட்டுருவியல். எப்படியும் நீங்கள் பிராண்ட் நியூ ஆட்டோ வாங்க வேண்டும் என்று கனவோடு இருந்திருப்பீர்கள். 5 வருஷம், கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆட்டோக்களில் இருந்து தனிப்பட்ட வாகனங்கள் எதுவுமே வந்து இறக்குமதி இல்லை என்று சொல்லி இருந்தவன். ஆனால் இந்த மாதம் இறக்குமதியாக போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ வந்து 5ஆம் தேதி வந்து இறக்குமதி ஆயினாலும் இஞ்சால வர எப்படியும் விற்பனைக்கு ஷோரூம் எல்லாம் வந்து அங்கே ஒரு அறிமுக விழா நடத்தி அதுக்கு பிறகு விற்பனைக்கு வர 16ஆம் திகதியில இருந்து 23ஆம் திகதி, அதாவது பிப்ரவரி 16ல இருந்து 23க்குள்ளே எல்லா கடைகளுக்குமே விற்பனைக்காக வந்திருக்கும் பஜாஜ் ஆட்டோ நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வந்து லீசிங் வசதி எல்லாமே செய்து தருவினம். 100க்கு 70% உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து லீசிங் வசதி வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட ஒரு 5-6 லட்சம் கட்டினீங்கன்றாலே போதும், இந்த புத்தம் புதிய பிராண்ட் நியூ ஆட்டோக்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லாருடைய ஒரு நீண்ட எதிர்பார்ப்பு, 5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி புத்தம் புதிய ஆட்டோ இந்த மாதம் வாங்க போறீங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இறக்குமதியாகிற ஆட்டோ அதே கொம்பனி வளத்தோடையே இருக்கணும் என்றும் சொல்லி இருக்கணும். இதை விட நீங்கள் வந்து சோடிக்க இயலாது. கொம்பனியால் ஒரு ஆட்டோ எப்படி வருதோ அப்படியே தான் வச்சிருக்கலாம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சோடினியலும் எந்த ஒரு செயற்பாடுமே மேற்கொள்ள இல்லாது. ஏன்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள அடங்கும். இப்போ இதுவரைக்கும் நீங்கள் வந்து வேண்டின ஆட்டோக்களுக்கு இது இல்லை. இனி புதுசாக இறக்குமதியாகிற ஆட்டோ நீங்கள் பிராண்ட் நியூவாக வேண்டிங்கன்னு சொன்னால் அதை வந்து வந்து நீங்கள் வந்து கிளீன் ஸ்ரீலங்காவில் தான் பேண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு வேலை திட்டமுமே செய்ய இயலாது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5 வருஷத்துக்கும் இடப்பட்ட காலங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் வந்திருந்தது. எலக்ட்ரிக் ஆட்டோக்களே நினைச்சு பார்க்க இல்லாத அளவுக்கு விலை. நீங்கள் ஆரம்பத்தில் 13 லட்சம் ரூபாய்க்கு எங்கட பெட்ரோல் ஆட்டோ வந்து எடுத்திருந்தீர்கள். ஆனால் இந்த ஆட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 27 லட்சத்தில இருந்து 35 லட்சம் ரூபா மட்டும் விலை சொல்லினோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன்டையும் இல்லை, இது வந்து ஸ்ரீலங்காண்ட அசம்பிள். இதுவே இந்த விலை போகுதுன்னா பாருங்கள். இந்த ஆட்டோ வந்து யாரும் காசை தேவையில்லாமல் பயன்படுத்துகிறாங்கலாம் எடுப்பினமென்று நான் நினைக்கிறேன். இந்த ஆட்டோக்களுக்கு வந்து அவ்வளோ வேல்யூ இல்லை. ஆனால் கன பேர் எதிர்பார்த்த மாதிரி பெட்ரோல் ஆட்டோ இந்த மாதம் லாஸ்ட்டில் நீங்கள் வந்து லாஸ்ட்டுக்குள்ளேயே இந்த பெட்ரோல் ஆட்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிராண்ட் நியூ ஆட்டோ எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க.
அதே மாதிரி ஏனைய வாகனங்கள், சில வாகனங்கள், கார், வெகனார் அந்த மாதிரி வாகனங்களும் வரப்போகுது. அந்த மாதிரி வாகனங்கள்ன்ற டீட்டெயில்ஸும் நான் இந்த வீடியோவில் கட்டாயம் சொல்லுவேன், அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். ஓகே மக்களே, இதோட காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். யார் யார் ஆட்டோ வாங்க போகிறீங்கன்னு சொல்கிறத வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.